கோடாரி தைலம் இதை கேட்டாலே எங்கள் வீட்லேயும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம அனைவருடைய வீட்லேயும் தவிர்க்க முடியாத விருந்தாளியாக இருக்கக்கூடிய பொருள் தான் இது. உலக நாடுகள் அனைத்துமே தயாரிக்கக்கூடிய தைலங்களில் சிங்கப்பூரில் தயாரிக்கப்படக்கூடிய இந்த கோடாரி தைலம் மட்டும் எப்படி இப்படி பட்டி தொட்டி வரைக்கும் பிரபலமாச்சு? பொதுவாக வெளிநாட்டுக்கு சென்று சொந்த ஊருக்கு வரும்போது வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு பொருள் தான் கோடாரி தைலம். இது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இந்த கோடாரி தைலம் எப்படி உருவாச்சு, யார் தயாரிச்சாங்க, எப்படி சிங்கப்பூரோட சிறப்பானது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கோம். சிங்கப்பூரோட ஆக்ஸ் பிராண்ட் பார்த்தீங்கன்னா லியுங் யுன்ஷி அப்படின்றவரால் 1928 நிறுவப்பட்டது. இந்த நிறுவனர் லியுங் யுன்ஷி சீனாவினுடைய ஷிண்டேவிலிருந்து சிங்கப்பூருக்கு குடிபெயர்ந்த போது தான் இது தொடங்குச்சு. அந்த சமயத்தில் அதிர்ஷ்டவசமாக டாக்டர் ஸ்மிட்லர் அப்படின்ற ஜெர்மன் மருத்துவரை சந்திச்சாரு. அப்ப அவர் ஒரு மருத்துவ குணம் கொண்ட எண்ணெய்க்கான சூத்திரம், செய்முறை மற்றும் ரகசியத்தை லியுங் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டாரு. லியுங் ஆரம்பத்தில் சாங்காய் பட்டு வர்த்தக நிறுவனத்தில் மேலாளராக இருந்தார். ஆனால் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் தன்னுடைய சொந்த வணிகத்தை நடத்த முடிவு செஞ்சார். இதை அடுத்து அவர் என்ன பண்றாருன்னா, லியுங் அந்த எண்ணெயினுடைய பயன்பாட்டால் ஈர்க்கப்பட்டு டாக்டர் அவர்கள் கொடுத்த மருத்துவ குறிப்புகளை கொண்டு கோடாரி தைலத்தை தயாரித்து சந்தையில் விற்க ஆரம்பிக்கிறாரு. அதையொட்டி சில காலத்துக்கு பிறகு லியுங் என்ன பண்றாருன்னா, லியுங் ஹை ஃபூக் அப்படின்ற மருத்துவ நிறுவனத்தை தொடங்குறாரு. இப்படித்தான் ஆக்ஸ் பிராண்ட் யூனிவர்சல் ஆயில் பிறந்தது. 1930 லியுங் அவர்களுக்கு சவாலான காலம் அப்படின்னு சொல்லலாம். கோடாரி தைலத்தை அனைவரும் உடனடியாக ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் லியுங் அவர்கள் சீனா மற்றும் ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய நிறுவனங்களோட கடுமையாக போட்டி போடக்கூடிய சூழ்நிலையை எதிர்கொண்டார். இயற்கையாகவே லட்சியம் கொண்ட லியுங் அவர்கள் தயங்காம தன்னுடைய கோடாரி தைலத்தை மார்க்கெட்டிங் செய்ய தொடங்கினாரு. இதற்காக ஒரு கிராஃபிக் டிசைனர் குழுவை நியமிச்சு தன்னுடைய கோடாரி தைலத்துக்கு லோகோவை மாற்றி அமைச்சாரு. அதற்கு பிறகு ஒரு துண்டு சீட்டுல தைலத்தினுடைய பயன்களை விவரிச்சு சிங்கப்பூர் முழுவதுமே மார்க்கெட்டிங் செஞ்சாரு. இந்த முயற்சியினால அன்று முதல் இன்று வரை கோடாரி தைலத்தினுடைய வியாபாரமும் பெருமையும் கொடி கட்டி பறக்குது. 1937 1945 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்துல உலகெங்கிலும் போர் வெடித்ததால பல வணிகங்கள் நடைபெற முடியாம போராடிக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் லியுங் அவர்கள் தன்னுடைய ஆக்ஸ் பிராண்டை விரிவுபடுத்த இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சது அப்படின்னு சொல்றாரு. போரின் போது ஜப்பானியர்கள் சிங்கப்பூரை ஆக்கிரமிச்சு வர்த்தகம் நிறுத்தப்பட்டது. ஆனாலும் இது லியுங் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையா தெரியல. தொடர்ந்து அவரோட கடின உழைப்பால ஆக்ஸ் பிராண்ட் யூனிவர்சல் ஆயில் பிரமிக்கத்தக்க பிரம்மாண்டமா மாறுச்சு. மருத்துவ எண்ணெய்கள்ல முன்னணியில தன்னை நிலைநிறுத்தி கொண்டுச்சு. அதனால சிங்கப்பூரோட மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட தயாரிப்புகள்ல ஒன்றா ஆக்ஸ் பிராண்ட் யூனிவர்சல் ஆயில் மாறுச்சு.
1950லேருந்து 1970ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் கோடாரி தைலம் விரிவடைஞ்சது மட்டும் இல்லாமல் ஆசியாவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சந்தைகளை அடைஞ்சது. கடல்வழி பயணமாக சவுதிக்கு ஹஜ் யாத்திரை சென்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய கடல் நோய்களான தலை சுற்றல், வாந்தி போன்றவற்றுக்கு கோடாரி தைலம் சிறந்த நிவாரணியாக இருந்துச்சு. யாத்ரீகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு முதல் குறிப்பிடத்தக்க வெளிநாட்டு சந்தையாக சவுதி அரேபியா மாறுச்சு. இதனால் அந்த நாடுகளில் பெரிய வியாபார வாய்ப்பை பெற்றது கோடாரி தைலம். 1971 லியுங் அவர்கள் காலமானார். அதற்கடுத்து அவருடைய மகன்கள் அந்த நிர்வாகத்தை பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு ஆக்ஸ் பிராண்ட் ஆசியாவினுடைய முன்னணி மருந்து எண்ணெய் பிராண்டுகளில் ஒன்றாகவும் சிங்கப்பூரில் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய பிராண்டாகவும் பெருமையோடு நிற்குதுங்க. ஆக்ஸ் பிராண்ட் நிறுவனம் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, சீனா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் தொழிற்சாலைகளை நிறுவி உற்பத்தி செஞ்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஆக்ஸ் பிராண்ட் நிறுவனத்தினுடைய தயாரிப்புகள் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் விற்கப்படுது. 90 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோடாரி தைலம் உலகம் முழுவதுமே பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் Axe brand universal oil, Axe brand inhaler, Axe brand red flower oil மற்றும் கோல்டு மெடல் மெடிக்கேட்டட் ஆயில் அப்படின்னு பல்வேறு தயாரிப்புகளை உற்பத்தி செஞ்சுட்டு வராங்க.